Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் எங்கள் ஊர் ஸ்டைலில் இனிப்பு கச்சாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை மட்டும் வச்சு ஒரு 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்க, இல்லை குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா கூட உடனடியாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் தான் இது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த இனிப்பு கச்சாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவு இருக்குது. கூடவே 1/4 கப் அளவுக்கு ரவை, 1/4 கப் அளவு அரிசி மாவு, அப்புறம் இனிப்புக்காக 1 கப் அளவுக்கு சர்க்கரை, இல்லை அப்படின்னா பொடிச்ச வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும், நீங்கள் எதில் மைதா மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையுமே அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கச்சாயம் நமக்கு கரெக்டான பதத்தில் எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது நல்லா பொசு பொசுன்னு பொரிஞ்சு வரும். ஸோ நான் 2 கப் மைதா மாவு எடுத்தேன். அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இருக்கேன். இது வந்து நமக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, அப்புறம் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு. உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம், 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து நல்லா ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். அப்புறம் வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு போண்டா மாவு பதத்தை விட கொஞ்சம் இணக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி வந்து ஃபஸ்ட்டே ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஏன்னா சர்க்கரையை நல்லா இலகி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. ஸோ இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் வாழைப்பழம் இல்லை அப்படின்னா தேங்காய் துருவல் கூட சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி நம்ம சேனலில் கோதுமை மாவு அப்பம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவை நல்லா ஸ்மூத்தாக கலந்தாச்சு. மாவுடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா இணக்கமாக சாஃப்டாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு ரொம்பவே திக்காக இருந்துச்சுன்னா கச்சாயம் வந்து ஹார்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி. அவ்வளோதான். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். மாவை நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம கச்சாயம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும்.
பாருங்கள், இப்போ மாவு 10 நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. அதிக நேரம் ஊற வைக்காதீங்க, கரெக்டாக 10லேருந்து 15 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை உங்களுக்கு எந்த சைஸில் கச்சாயம் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு எடுத்து உள்ளே சேர்த்துடுங்க. ஸோ இது மாதிரி நம்ம கையில் எடுத்து சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா சின்ன குழிக்கரண்டியில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரே இடத்துல மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கச்சாயம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை சேர்த்துங்க அப்படின்னாலே போதும். இப்போ மாவை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா அடுத்த சைடு திருப்பி போட்டுறலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும், அப்போ தான் கச்சாயம் வந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ மாவு ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு நல்லா பொசு பொசுன்னு மேலே வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அதை அடுத்த சைடு திருப்பி போட்டுறலாம். இது மாதிரி திருப்பி போடுற போதே கச்சாயம் திரும்பாமல் ஒரே சைடில் தான் பொரிஞ்சு வரும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா பொரிஞ்சு உள்ளேயும் மாவு நல்லா வெந்து வரும். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாகி பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம கச்சாயம் ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. ரொம்பவே கலர் மாற விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப சுவையான இனிப்பு கச்சாயம் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்களே பாருங்கள், கச்சாயம் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இதனுடைய டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நான் சொல்லியிருக்கிற இதே மெத்தடில் இதே அளவுகளோட இந்த இனிப்பு கச்சாயம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூடயே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.